கிளையின் வாராந்திர பயான் நிகழ்ச்சியில இந்த வாரம் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டியை சேர்ந்த சகோதரர் அப்துல் மஜீத் அவர்கள் islathin paarvaiyil selvam என்கின்ற தலைப்பில் நம் மத்தியிலே உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். நாம் அனைவரும் அவரது உரையை கேட்டு பயனடைவோமாக. அவரை அன்போடு உரை நிகழ்த்த வருமாறு கேட்டு அமர்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். வார்த்தைகளிலேயே மிகவும் சிறந்தது ஏகரைவனாகிய அல்லாஹ்விடமிருந்து வந்த திருக்குர்ஆனில் இடம்பெற்றுள்ள வார்த்தை. நடைமுறைகளிலேயே மிகவும் சிறந்தது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி தந்த நடைமுறை. மார்க்கத்திலே புதிதாக வரும் ஒவ்வொன்றும் பிதத்தல், ஒவ்வொரு பிதத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் மறுமையிலே நம்மை நரகத்துக்கு கொண்டு செல்லக்கூடியவை. இந்த அகில உலகத்தையும் படைத்து பரிபாலித்து வரும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரிலும் மேலான சத்திய நபி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரமாக வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், குறிப்பாக வாரத்தில் ஒரு நாள் மட்டும் விடுமுறை கிடைத்தாலும் அன்றும் மார்க்கத்திற்காக நம்மளுடைய நேரத்தை செலவு செய்ய இங்கே கூடியிருக்கும் நம் அனைவரும் மீதும் உண்டாகட்டுமா என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையினை துவங்குகிறேன். இந்த வாராந்திர அமர்விலே இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு islathin paarvaiyil selvam. குறிப்பாக செல்வம் என்பது மக்களுடைய ஒரு பண்போ ஒரு குணமோ அல்ல. செல்வம் என்பது நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை நாம் குறிக்கிறோம். இந்த செல்வத்தை பொறுத்த மட்டுமே நம்மளுக்கு என்ன, ஒவ்வொருத்தவர்களிடத்துல வந்து ஒவ்வொரு கருத்து இருக்கும். செல்வத்தை வந்து ஒவ்வொருத்தவர்களும் ஒவ்வொரு மாதிரி பார்ப்பாங்க. அவங்களுடைய பார்வையின் மூலமாக செல்வம் மாறும். ஆனால் பொதுவாக நம் இஸ்லாத்தினுடைய பார்வையில செல்வத்தை நாம் பார்த்தோம் என்றால் நம்மளே இஸ்லாத்தின் பார்வையில்னு சொல்லிட்டு நம்ம தவறாக விளங்கி வைத்திருக்கிறோம். எப்படி விளங்கி வைத்திருக்கிறோம்? செல்வத்தை ஒரு ஹராமான விஷயமாகவும், செல்வம் என்பது நமக்கு வந்துவிட்டால் நாம் பாவம் சம்பாதிப்போம். இதற்கு வந்து நம்ம ஒரு சில எடுத்துக்காட்டுகளையும் சொல்லிக்கிறோம். என்ன சொல்லிக்கிறோம்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜ் பயணம் போன பொழுது அங்க வந்து சொர்க்கத்துல அதிகமாக ஏழைகளை பார்த்தார்கள். இப்படிங்கக்கூடிய இந்த ஒரு வசனத்தை வைத்து நாம் என்ன நினைக்கிறோம்னு கேட்டோம்னா, நம்ம செல்வம் கிடைத்து விட்டால் நாம் சொர்க்கம் செல்ல முடியாது, ஏழைகளாக இருந்தால் தான் சொர்க்கம் செல்ல முடியும். இப்படிங்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை எல்லாம் நம்ம வைத்துக் கொண்டு நம்ம பார்த்துக்கிறோம். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல கூட சொல்றான், செல்வம் என்பது நமக்கு ஒரு சோதனையாக சொல்லி காட்டுகிறான். அப்ப இதெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு நம்ம என்ன மனதில் நினைத்துக் கொள்கிறோம்? செல்வம் என்பது நம்மளுக்கு வந்து விட்டால் அது ஒரு சோதனை, அதை வந்து அதன் மூலமாக நம் சொர்க்கம் செல்வது தடைபடும் இப்படின்னு நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் பொதுவாக நம்ம சிந்திக்க வேண்டும் சகோதரர்களே, நம்மளுடைய நாட்டுல நம்மளுடைய குடும்பங்களை குழந்தைகளை எல்லாம் விட்டுட்டு நம்ம இங்க வந்து கஷ்டப்படுறோம்னா அதுக்கு ஒரே காரணம் செல்வம் சம்பாதிக்க வேண்டும். நம்மளுடைய நாட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து வேற வேற காரணம் ஒரு சில பேருக்கு இருக்கலாம். பட் 100ல 99 பேர் 95 பேர்னு வைத்துக் கொள்வோமே, அவர்களுடைய தலையாய காரணமாக என்ன இருக்கும்னா செல்வம் தான் இருக்கும்.
ஊர்ல கடன் இருக்கும், அதை அடைக்க வேண்டும். இது போல செல்வத்தை தேடிதான் நம்ம ஊர்ல இருந்து இங்க மக்கள் வந்திருப்பார்கள். அப்ப செல்வத்தை தேடி வந்திருக்கக்கூடிய நாம் செல்வத்தை வந்து எப்படி வந்து இஸ்லாம் வந்து செல்வத்தை நமக்கு எப்படி சொல்லுகிறது? செல்வம் என்பது நமக்கு ஒரு ஹராமான விஷயமா? செல்வம் வந்துவிட்டால் நம் சொர்க்கம் செல்ல இயலாமல் போய்விடுமா அப்படிங்கிறத நம்ம சற்று தெளிவாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். செல்வத்தையும் இஸ்லாத்தையும் ஃபர்ஸ்ட் நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம்னாலே செல்வம் என்பது இஸ்லாத்தின் பார்வையில தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான்? செல்வத்தை சம்பாதிப்பதில் தான் நமக்கு ஹலால் ஹராம்னு ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஹலாலான முறையில சம்பாதிப்பது, ஹராமான முறையில வந்து நம்ம சம்பாதிக்க கூடாதுன்னு அல்லாஹ் திருமறையில தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மற்ற மார்க்கத்தை மற்ற மதங்களை எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்களேன், நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பண்ணிக்கொள்ளுங்கள், அவர்களுடைய அந்த வணக்க ஸ்தலத்துல போய் நீங்க காசை கொட்டினீங்கன்னா போதும், அது எப்படி வருது என்பதனை அவர்கள் பார்ப்பதில்லை. ஆனால் இஸ்லாம் நமக்கு என்ன தெளிவாக சொல்லி காட்டுகிறது? நீங்கள் மார்க்கத்தின் பேர்ல செலவு செய்வதாக இருந்தால் ஹலாலான பணத்துல மட்டும் செலவு செய்யுங்க, நீங்கள் சம்பாதித்தவற்றில ஹலாலான விஷயத்துல இருந்து மட்டும்தான் செலவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. அதுபோல மக்களிடையே கொஞ்சம் கூட தயங்காமல் இது ஹலால் இது ஹராம்னு சொல்லிட்டு வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடிய மார்க்கம் நம்ம இஸ்லாமுடைய மார்க்கம். செல்வத்தையும் இஸ்லாத்தையும் ஒரு பிணைப்பை நம்ம ஏற்படுத்தி பார்த்தோம்னா சுலைமான் நபி அவர்களை நம்ம வந்து பார்க்கலாம். சுலைமான் நபி அவர்களை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டோம் என்றால் செல்வம் நமக்கு ஹராம் இல்லைங்கிறத நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ளணும். ஏன்னு கேட்டா செல்வம் வந்து நம்ம மக்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு அல்லாஹ் நினைச்சிருந்தான்னு வச்சுங்களேன், சுலைமான் நபிக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் ஒரு நபியாக இருக்கிறார்கள், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர். அவருடைய செல்வத்தை பற்றி நாம் சொல்லும் பொழுது அவர் வந்து மாட மாளிகைகளோடு இருந்தார், அவருடைய சாவியை வந்து மிக பெரிதாக இருந்தது. சுலைமான் நபியை பத்தி மற்ற விஷயங்கள் நமக்கு தெரியும். அவர் வந்து ஜின்களை வந்து அவர் வசப்படுத்தி அல்லாஹ் கொடுத்திருந்தான், வேற யாருக்கும் கொடுக்காத வந்து ஒரு சக்தி அவர் கொடுத்திருந்தான். அதுபோல செல்வ செழிப்புல வந்து அவர் அவ்வளவு ஒரு செல்வ செழிப்புல இருந்தார் என்பது நம்ம எல்லாருமே குர்ஆன் படித்தவர்களுக்கு தெரியும். அப்ப சகோதரர்களை நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். செல்வங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்க கூடாதுன்னு நாடி இருந்தான்னா சுலைமான் நபி அவர்களுக்கு மட்டும் எப்படி வழங்கியிருப்பான்? இதுல இருந்து நம்ம ஒண்ணு தெளிவா விளங்கிக்கணும். அல்லாஹ் வந்து மக்களுக்கு செல்வத்தை கொடுக்க கூடாதுங்கிற ஒரு விஷயம் கிடையாது. செல்வத்தை பொறுத்த மட்டும் நம்ம ஏன் இப்படி நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், செல்வத்தை வந்து நம்ம மக்கள் என்று எப்படி பார்க்கிறாங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, செல்வம் என்பது எப்படி இருக்குன்னு கேட்டா மிக குறைந்த சதவீத இடத்தை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம இடத்துல ஒரு 100 பேர் இருக்கிறாங்கன்னா வச்சுக்கோமே, அந்த 100 பேர்ல ஒரு 25 பேர் கிட்ட தான் செல்வம் வந்து செழிப்பாக இருக்கு. எல்லாருக்கிட்டையுமே செல்வம் இருக்கு, பாக்கியில 10 ரூபாய் எல்லாமே யாரும் இருக்க மாட்டாங்க. அது 10 ரூபாயா 100 ரூபாயா 1000 ரூபாயாங்கிறதுலதான் இப்ப வித்தியாசம் வருது, யாரு ஏழை யாரு பணக்காரங்க. ஒண்ணு, செல்வந்தர்கள் மிக குறைவான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அதனால நம்ம வந்து செல்வத்தை வந்து தவறாக நினைத்துக் கொள்கிறோம். இன்னொரு விஷயம், இன்று சமுதாயத்துல முன்ன எப்படி ஒரு ஜாதி மதத்துல வந்து வேறுபாடு பார்த்தாங்களோ இன்னைக்கு செல்வத்தை வைத்து வேறுபாடு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இவன் ஏழையா, இதுக்குள்ள உள்ள விடாத. நம்ம மக்கள் வந்து விருந்துக்கு அழைக்கிறப்பயே தெரியும். அதனாலதான் நமக்கு குர்ஆன் மார்க்கம் நமக்கு என்ன சொல்லுகிறது, விருந்துக்கு அழைத்தால் ஏழைகளை நீங்கள் கண்டிப்பாக அழைக்கணும், இந்த பாகுபாடு வந்துடக்கூடாது அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்திற்காக தான் செல்வந்தர்கள் ஏழைகள் பொருளாதாரத்தை வைத்து யாரையுமே பிரிச்சு பார்க்க கூடாது. மார்க்கத்தை பின்பற்றுகிறாயா மார்க்கத்தை பின்பற்ற, இப்படித்தான் நம்ம பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கணுமே தவிர செல்வத்தை வைத்து பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலை இன்று நம்ம சமுதாயத்தில் இருக்கிறதுனாலதான் நம்ம செல்வத்தை வந்து நம்மளை விட்டு தூர துரத்துறதுக்காக நம்ம பார்க்கிறோம். நம்ம மனசுக்குள்ள செல்வம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் நம்ம எப்படி நினைச்சுக்கிறோம், நம்மளுடைய தேவைக்கு மீறி செல்வம் வந்து விட்டால் நம்ம சொர்க்கம் செல்ல முடியாமல் போய்விடுமோ, சொர்க்கத்தை அந்த மாதிரியான கருத்துக்கள் நம்ம மனசுல இருக்கு. நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம், செல்வம் என்பது நம்மளுக்கு ஹராமான ஒரு விஷயம் அல்ல. அப்படின்னா சுலைமான் நபி அவர்களுக்கு கொடுத்திருக்க மாட்டாங்க. அதுபோல செல்வத்தை வைத்துக் கொண்டு ஈஸியா மிக எளிதாக சொர்க்கம் செல்லலாம். எப்படி இன்னைக்கு நம்ம வந்து நம்ம நோல் கார்டு கொடுத்துருக்காங்க உங்களுக்கு பஸ்ல எல்லாம் போறதுக்கு, ஒரு இடத்துல ரீசார்ஜ் பண்ணிட்டு பஸ்ல எல்லாம் நம்ம யூஸ் பண்றோமோ, அது போல செல்வம் எனக்கூடிய ஒரு விஷயம் வந்து அல்லாஹ் நமக்கு இங்க இந்த உலகத்துல கொடுத்துருக்கிற கார்டு மாதிரி இங்க நம்ம ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம் அந்த கார்டை, மறுமையில அதெல்லாம் நமக்கு நன்மையாக வரும். இங்க இருக்கக்கூடிய நம்ம செல்வத்தை மார்க்கத்தின் முறையாக நல்ல முறையில வந்து நம்ம செலவிட்டோம் என்றால் மறுமையில அல்லாஹ் நமக்கு அப்படி ஒரு நன்மைகளை வந்து செல்வத்தின் மூலமாக கொடுக்குவாங்கிறத நம்ம தெளிவா விளங்கிக்கலாம். அதற்கு நம்ம எடுத்துக்காட்டாக எப்படி எடுத்துக்கலாம்டா, கொஞ்சம் பின்னாடி சரித்திரத்துல போனோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துக்கு போவோம். அவர்களுடைய காலத்தை எடுத்து பார்த்தோம் என்றால் மக்கள் வந்து ஹிஜ்ரத் செய்து போனார்கள். இது எல்லாருமே நமக்கு தெரிந்த விஷயங்கள் தான். நம்ம தெரிந்த விஷயங்கள்ல இருந்து தான் நமக்கு தெரியாத விஷயத்தை எடுத்துக்குவோம். அன்சாரி தோழர்கள் இருந்தாங்க. அன்சாரி அப்படிங்கக்கூடிய பெயரை யார் வைத்தது என்று கேட்டால் அல்லாஹ் தான் அவர்களுக்கு வைக்கிறான் அன்சாரிங்கிற பெயர், உதவியாளர்கள் அப்படின்ட்டு. அப்ப என்ன அவர்கள் உதவுகிறார்கள்? அவர்களிடத்தில் இருந்த செல்வத்தினை, அதாவது ஹிஜ்ரத் செய்து வந்தவர்களிடத்துல பகிர்ந்து கொள்கிறார்கள். அவர்களிடத்துல என்ன இருக்குதோ, 100 ரூபா இருந்தா 50 உங்களுக்கு, 50 எனக்கு, அங்கே வந்து பாகுபாடு வரல. அவங்க வந்து பணத்தை வைத்து ஒரு அதாவது அகதிகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தவறான முறையில நடத்த கிடையாது. அவர்களிடத்துல என்ன இருக்கோ மார்க்கத்திற்காக அவர்கள் அப்படியே சம முறையில வந்து பங்கிட்டு கொடுத்தார்கள். இப்படி வந்தவர்கள் வந்து அந்த முஹாஜிர்களுக்கு வந்து இவர்கள் உதவிய காரணத்தினால் அல்லாஹ் வந்து அவர்களுக்கு உதவியாளர்கள், அன்சாரிகள்னு சொல்லிட்டு ஒரு பெயர் வைக்கிறான். இன்னும் அல்லாஹ் அவர்களை சிறப்பித்து குர்ஆன்ல எப்படி சொல்றான், ரலியல்லாஹு அன்ஹு வ ரது அன்ஹு அப்படிங்கிறான். அதாவது அல்லாஹ்வை அவர்கள் பொருந்தி கொண்டார்கள், அல்லாஹ் வந்து அவர்களை பொருந்தி கொண்டான். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அவர்களுக்கு வர்றதுக்கு எப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சு? அவர்களுடைய உதவி மனப்பான்மை ஒண்ணு. இன்னொரு விஷயம், அவர்களிடத்துல இருந்த செல்வம் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப இதுல இருந்து என்ன விளங்குகிறது? செல்வத்தை நாம் வைத்துக் கொண்டு நன்மைகளையும் இது போல நாம் சம்பாதிக்கலாம். செல்வத்தை நல்ல முறையில சம்பாதிக்கலாம். செல்வத்தை சம்பாதிக்கிறது வந்து மார்க்கத்துல ஹலாலான முறையில சம்பாதிக்க வேண்டும். அதை செலவு செய்வதும் நம்ம ஹலாலான முறையில வந்து மார்க்கம் நமக்கு எப்படி வலியுறுத்தி இருக்கிறதோ, அன்சாரி தோழர்கள் என்று எப்படி மனம் வந்து செலவு செய்தார்களோ அப்படி செலவு செய்ய வேண்டும். ஆனால் சகோதரர்களே, இன்று நம்மளுடைய மக்களிடத்துல எண்ணி பாருங்க. நாம் முன்பு குறிப்பிட்டது போல செல்வம் என்பது ரொம்ப குறைவான ஆட்கள் கிட்ட தான் இருக்குது. ஏழைகள் தான் நம்ம கண்ணு முன்னாடி அதிகமாக தெரிவார்கள், செல்வந்தர்கள் வந்து ரொம்ப குறைவா தெரிவார்கள். அந்த செல்வந்தர்கள் எல்லாம் அவர்களிடத்துல இருக்கக்கூடிய பொருளை கரெக்டா செலவு செய்திருந்தார்கள் என்றால் ஏழைகள் இத்தனை பேர் இருப்பாங்களா? இன்னைக்கு எல்லாருக்கும் கரெக்டா பங்கிட்டு கொடுத்திருந்தார்களா? அப்ப நம்ம மார்க்கத்தை சொன்னதுக்கு முரண்பாடாக சமுதாயத்தில் ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருப்பதனால்தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை போகணும்னா என்ன, மார்க்கத்தை வந்து நம்ம செல்வந்தர்கள் ஏழைகள் பார்க்காம தைரியமாக எல்லா இடத்துலயும் நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். செல்வந்தர்களிடத்துல அல்லாஹ் சொன்னது போல செலவு செய்யுங்கள் அப்படின்ட்டு போய் நம்ம சொல்ல வேண்டும். அன்சாரி தோழர்கள் எடுத்துக்காட்டாக காட்ட வேண்டும். இங்க பாருங்கப்பா, அவங்க இடத்துல இருந்த செல்வத்தை செலவு செஞ்சதுனாலதான் இன்னைக்கு வந்து குர்ஆன்ல வந்து அல்லாஹ் அவங்களை சிறப்பித்து கூறுகிறான். அவங்க செலவு செய்யாம என் பணம் என்னுடையது, உங்க பணம் உங்களுடையது அப்படின்னு சொல்லி இருந்தார்கள் என்றால் இன்று என்ன நிலைமை அவர்களை பத்தி சிறப்பித்து அல்லாஹ் கூறுவானா? நம்ம சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்ம இடத்துல கொடுக்கக்கூடிய அருட்கொடைகளை அல்லாஹ் நம்மளுக்கு என்னத்தை கொடுத்திருந்தாலும் சரி, அதை வந்து அல்லாஹ் மற்றவர்களுக்கு கொடுக்க சொல்லி நாடுகிறான், கொடுக்க சொல்லி நம்ம இடத்துல ஒரு உத்தரவு போடுகிறான்னா அதை அப்படியே சரியான முறையில நம்ம பின்பற்ற வேண்டும். செல்வத்தினால் சோதனை வரும் பாருங்க. அது அந்த போல செல்வத்தை வைத்திருக்கிறவர்களுக்கு தான் செல்வத்தின் மூலமாக சோதனை. வறுமையாலும் நோயாலும் அல்லாஹ் சோதிப்பன்னு மக்களை சொல்றான். அது எப்படி நம்ம மாதிரி செல்வம் இல்லாமல் செல்வத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம் பாருங்க அவர்களுக்கு. அப்ப நம்ம இடத்துல ஒரு சந்தேகம் வரும், நம்ம இடத்துல செல்வம் இல்லையாப்பா, நம்மளே ஏழையா தான் இருக்கிறோம், செல்வத்தை பத்தி நம்மளுக்கு அப்ப ஏன் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலை என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, நம்ம செல்வத்தை சம்பாதிக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கிறோம். அல்லாஹ் நாடி இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு ஒரு பில்கேட்ஸ் லெவல்லையோ ஒரு அம்பானி லெவல்லையோ நம்ம எல்லாம் வந்துட்டோம்னு வச்சுங்களேன், அப்ப வந்து நமக்கு அவர்களை போல ஒரு தவறான எண்ணம் வந்து விடக்கூடாது. இப்ப நம்மளுடைய தௌஹீத் எப்படி இருக்கிறதோ, நம்மளுடைய மன உறுதி எப்படி இருக்கிறதோ, இன்னைக்கு யாருக்கிட்டனாலும் ஒரு ஏழை இடத்துல போய் கேளுங்களேன், உங்களிடத்துல வந்து செல்வம் 1 கோடி ரூபா கொடுக்கப்பட்டால் நீங்க வந்து ஏழைகளுக்கு கொடுத்துருவீங்களான்னு கேட்டா உடனே தெரியுமாங்க. ஆனா அதே ஏழை பணக்காரனான பிறகு என்ன வருது, அந்த எண்ணம் அவர்களிடத்துல வர்றது இல்லை, அவர் ரத்தத்துல ஊறிடுது செல்வத்தை பார்த்தவுடன். ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் நம்ம ஏழைகளாக இருந்தாலுமே நம்ம செல்வத்தை வந்து சரியான முறையில விளங்கி கொள்ள வேண்டும். செல்வம் வந்து விட்டால் நம்மளுடைய எண்ணம் வந்து மாறிவிடக்கூடாது, தௌஹீத் மாறிவிடக்கூடாது. இன்று நம்மளுடைய சகோதரர்கள் ஒரு சில பேரை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். கல்யாணம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வரும்பொழுது வரதட்சணை, அவர்கள் வரதட்சணை வாங்கணும்னு நினைக்கிறாங்க, வாங்க வேணாம்னு நினைக்கிறாங்க, அது வேற மேட்ரு. அவர்களுடைய வீட்டுல வரதட்சணை வாங்க கேட்டாங்கனாலும் அது வந்து அவர்கள் மேலதான் சேரக்கூடிய ஒரு விஷயம், அதை வந்து அவர்கள் எடுத்து சொல்லணும். ஆனால் கல்யாணங்கிற ஒரு சின்ன மேட்ரு, ஒரு பொண்ணு இல்லாட்டி அடுத்த பொண்ணு வரதட்சணை வாங்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கே மக்கள் வந்து தங்களுடைய மார்க்கத்தை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நாளைக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்குதுங்கிற ஒரு சூழ்நிலை வருதுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பார்க்கணும். நம்ம செல்வத்தை கண்டு நம்ம மயங்கக்கூடாது. செல்வம் என்பதை வந்து நம்மளுடைய பொருளாக நம்ம முதல்ல கருதவே கூடாது. அல்லாஹ் இந்த உலகத்துல எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக நம்ம கிட்ட கொடுக்குறான். நம்ம ஒரு போஸ்ட்மேன் மாதிரி நம்ம நினைச்சுக்கணும். நம்மளுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்குவோம், நம்ம குடும்பத்துக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்குவோம், அப்புறம் அப்படியே டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்ம உறவினர்கள், நம்ம பக்கத்து வீட்டுக்காரவங்க, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க, கஷ்டப்படக்கூடியவங்க, தௌஹீத்வாதிகள், இப்படியே நம்ம பிரித்து கொடுக்கறதுக்காக அல்லாஹ் நம்மளை தேர்வு செய்திருக்கிறான். நன்மை சம்பாதிப்பதற்காக அல்லாஹ் நம்மளை தேர்வு செய்திருக்கிறாங்கிறத நம்ம வந்து தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். அதுபோல செல்வத்தை எப்படி நம்ம யோசிக்கணும்னா, நன்மை பேங்காக அல்லாஹ் நம்ம கொடுத்துருக்கான், பிளட் பேங்க் மாதிரி நன்மை பேங்காக கொடுத்துருக்கிறான். சரியான முறையில செலவு செய்தோம் என்றால் மறுமையில நம்ம நன்மையை சம்பாதித்து வெற்றியாளர்களாக இருக்கலாம். ஆனால் அதே செல்வத்தினை வந்து இன்று பதுக்கி வைத்துக் கொள்கிறார்கள் பாருங்கள். அந்த மாதிரி பதுக்கி வைத்து இருந்தால் நம்மளுடைய தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், மறுமையில அல்லாஹ் நமக்கு நரகத்தை மட்டும் தான் கொடுப்பான். அல்லாஹ் கொடுத்த ஒரு அருட்கொடைய மக்களுக்கு செலவு செய்யுங்கன்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கிறான். அல்லாஹ் கட்டளையிட்டும் நம்ம செலவு செய்யாமல் பதுக்கி வைத்து இருந்தோம் என்றால் நம்ம தெளிவாக விளங்கிக்கணும், மறுமையில அல்லாஹ் நம்மளுக்கு நரகத்தை எழுதிட்டான் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சஹாபாக்களை பத்தி நம்ம இன்னும் பார்க்கும் பொழுது அன்று ஒரு வசனம் இறங்குகிறது. 3வது அத்தியாயத்துல 92வது வசனமாக இறங்குது. என்ன வசனம்? நீங்கள் விரும்பியவற்றிலிருந்து நீங்கள் தானம் செய்யும் வரை வந்து நீங்கள் ஒரு உண்மையான மூமின் ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வருகிறது.
அதாவது என்ன, எனக்கு வந்து இந்த வெள்ளை சட்டை தான் ரொம்ப பிடிக்குதுன்னு வச்சுக்கோ, எனக்கு சிவப்பு கலர்ல ஒரு சட்டை இருக்கு, அந்த சட்டை எனக்கு சுத்தமா பிடிக்காது. நான் தானம் செய்கிறேன் தர்மம் செய்கிறேன் என்ற பேர்ல என்ன பண்ணக்கூடாது, இந்த சிவப்பு சட்டை எடுத்துட்டு போய் கொடுக்கக்கூடாது. சிவப்பு சட்டை கொடுக்க கூடாதுன்னு இல்ல, நான் தானம் செய்யுங்கிற பேர்ல இருந்து சிவப்பு சட்டையும் கொடுக்கணும் வெள்ளை சட்டையும் கொடுக்கணும். இப்ப மேட்ரு அதுதான் உங்களுக்கு. இந்த வெள்ளை சட்டையை கொடுக்காத வரைக்கும் நான் தர்மம் செய்ததாகவே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வசனம் வருகிறது திருக்குர்ஆன்ல. இந்த வசனத்தை கேட்டவுடன் அன்று சகாபிகள் என்ன அவர்களுடைய மனநிலை எப்படி இருந்துச்சு பாருங்க. புகாரில 1461வது ஹதீஸாக பதிவாயிருக்கிறது. அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, அபூதல்கார் ரலியல்லாஹு அப்படின்ற ஒரு சஹாபி இருந்தாங்க அன்னைக்கு. இந்த வசனம் வந்த உடனேயே, இந்த 3ல 92 வசனம் வந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் வந்து அவர்கள் கேட்கறாங்க, ரசூல் அவர்களே, எனக்குன்னு ஒரு பேரிச்சம்பழம் தோட்டம் இருக்கு, அந்த தோட்டம்னா எனக்கு ரொம்ப விருப்பம். இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் எப்படி சொல்றான், என்ன சொல்றான், நம்ம விரும்பியதை வந்து கொடுக்கணும்னு சொல்றான், தர்மமா செய்யணும்னு சொல்றான். அப்படி செய்யாத வரைக்கும் வந்து நம்ம செஞ்ச தர்மத்துக்கு ஒரு வேல்யூவே இல்லாம போயிருன்னு சொல்றோம். அப்ப நம்ம என்ன பண்ணணும், நான் இந்த தோட்டத்தை கொடுத்துடலாம்னு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்றப்ப ரசூல் அதை பாராட்டி விட்டு, நீங்கள் கொடுப்பதாக இருந்தீர்கள் என்றால் உங்களுடைய உறவினர்கள் மத்தியில முதல்ல கொடுங்க. திருக்குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நம்ம மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற விஷயம் அதுதான். நீங்கள் தர்மம் செய்வதாக இருந்தாலும் சரி, மார்க்கத்தை எடுத்து சொல்வதாக இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். நம்ம தாய் தந்தையர்கள், உறவினர்கள் இப்படித்தான் ஆரம்பிக்கணும். ஆனா நம்ம சகோதரர்கள் இன்னைக்கு எடுத்து பாத்தீங்கன்னா, தௌஹீதுல இருக்கக்கூடிய எத்தனையோ சகோதரர்கள் இந்த செல்வத்தை செலவு பண்றப்ப மேட்டர் வர்றப்ப சக்காத்து கொடுக்கறப்ப உறவினர்களுக்கு கொடுக்கணுங்கிறத ஒத்துக்குவாங்க. ஆனால் மார்க்கத்தை எடுத்து சொல்ல வேணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கிறப்ப ரோட்ல ஒருத்தர் நடந்து போய்கிட்டு இருப்பாரு, இல்லாட்டி பள்ளியில ஒருத்தர் வந்து விரல செஞ்சு தொழுவ மாட்டாரு, அவரு கூப்பிட்டு அடிச்சு சொல்றது விரல செய்யணுமா அப்படின்ட்டு. நம்ம வீட்டுல வாப்பா அம்மா வந்து விரல செய்யாம கரெக்டா செய்யாம தொழுதுகிட்டு இருப்பாங்க, வரதட்சணை வாங்கணும்னு நினைப்பாங்க. தவறான விஷயங்கள் நம்ம உறவினர்கள் மத்தியில நடக்கும், போய் சொல்றது இல்லை. ஏன் தப்பா நினைச்சுக்குவாங்க. நாளைக்கு அவர்களுடைய மூஞ்ச அல்லாஹ் மூஞ்ச பாக்குறதுக்கு நம்ம வெக்கப்படணும். நாளைக்கு நம்ம சொல்லாம இருந்தோம் என்றால் அல்லாஹ் நம்மளை சமுதாயத்தை பத்தி என்ன சொல்றான், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயம் சொல்றான். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், சற்று நினைவுபடுத்திக்கிறது. சனிக்கிழமை வந்து மீன் பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு சமுதாயத்துக்கு வந்து அல்லாஹ் வந்து தடை விதித்திருந்தான். அப்ப என்னாச்சு, எப்ப தடை போட்டாலும் மீறதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கும் ஊர்ல. அது போல ஒரு கூட்டம் என்ன பண்ணுது, சனிக்கிழமை மீன் பிடிக்க போகிறது. அப்ப இன்னொரு கூட்டம் என்ன செய்கிறது என்றால், நீங்க சனிக்கிழமை மீன் பிடிக்க போகாதீங்கப்பா, அல்லாஹ் மீன் பிடிக்க கூடாதுன்னு தடை போட்டிருக்கிறான் அப்படிங்கக்கூடிய விஷயத்த வந்து அவர்கள் சொல்றாங்க. இன்னொரு கூட்டம் பார்த்துக்கிட்டு சும்மாவே இருக்கு. இப்ப 3 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தங்க மீன் பிடிக்க போறாங்க, மீன் பிடிக்க போறவங்களை வந்து தப்புன்னு சொல்லிட்டு ஒருத்தங்க தடுக்கிறாங்க, இன்னொருத்தங்க சும்மா இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் அடுத்த வசனத்துல திருக்குர்ஆன்ல சொல்றான், என்ன சொல்றான்டா, மீன் பிடிக்க போனவங்களையும் சரி, மீன் பிடிக்க போறப்ப பாத்துட்டு சும்மா இருந்தவங்க, இவங்க 2 பேர்த்துக்குமே அல்லாஹ் தண்டனை வழங்கி விட்டான். யாரை அல்லாஹ் காப்பாற்றுகிறான்? அந்த மீன் பிடிக்க போனவர்களை தடுத்தவர்களை மட்டும்தான் அல்லாஹ் காப்பாற்றுகிறான். அப்ப இதுல இருந்து நமக்குள்ள படிப்பினை என்ன நம்ம தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்ம நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கணும். நம்ம மட்டும் தொழுதுட்டு, நம்ம மட்டும் ஒமிச்சிட்டு, நம்ம மட்டும் சக்காத்து கொடுத்து, நம்ம மட்டும் ஹஜ்ஜுக்கு போயிட்டு அப்படியே நம்ம போய் விட்டோம் என்றால் அல்லாஹ் நம்மளை கேள்வி கணக்கு இல்லாம விட்டுருவான்னு நம்ம நினைச்சுக் கொள்ளக்கூடாது. நம்மளுடைய ஆட்சி அதிகாரத்துல நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கு கீழேயும் நம்மளுடைய வாப்பா, நம்ம வயசாயிட்டா நம்ம வாப்பா வந்து நம்ம பொறுப்புக்கு கீழே தான் வராங்க. நம்ம குழந்தைகள் யாரு தவறு செய்தாலும் அல்லாஹ் வந்து அதை நம்மளை வந்து கேள்வி கண்டிப்பா இருக்கிறது. நம்ம மக்கள் தெளிவான முறையில் எஸ்கேப் ஆகிக்குவாங்க. நான் வந்து நல்லா கரெக்டா தொழுகிறேன், நான் கரெக்டா நோன்பு வைக்கிறேன், அல்லாஹ் என்ன எதுவும் கேள்வி கணக்கு கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அல்லாஹ் இடத்துல போய் நாளைக்கு சொல்ல முடியாது. இன்று மக்களிடத்துல பேசிக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய வார்த்தை திறமைகளை வந்து வச்சு அவங்க எஸ்கேப் ஆகிக்கலாம். ஆனால் மறுமை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் வரும்பொழுது அப்ப நம்ம பேச மாட்டோம், நம்ம வாய் தான் பேசும், நம்ம கண்ணு தான் பேசும். அந்த இடத்துல அல்லா இடத்துல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது சகோதரர்கள். ஆகவே நம்ம தெளிவான முறையில் ஒன்று விளங்கிக் கொள்ள வேண்டும். நன்மையை ஏவி தீமையை சம்பாதிப்பதாக இருக்கிறதுனால் நம்ம செல்வத்தை வந்து யாராவது தவறான முறையில, இப்ப தவறான முறையில செலவு செய்யறதுன்னா நான் வரதட்சணை வாங்குவதும் செல்வத்தை வந்து தவறான முறையில வாங்குவதும் அது ஒரு ஹராமான பணம் தான். இது நமக்கு தெளிவாக தெரிந்தால் நம்ம எங்க வேணும்னாலும் அதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கட்டளையிட்டு இருக்கிறாங்களோ அந்த இடத்துல கரெக்டாக நம்ம சொல்ல வேண்டும். அடுத்து நம்மளுடைய மார்க்கத்துல நமக்கு வந்து ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிற உயரிய நோக்கத்தோட நமக்குன்னு ஒரு விஷயம் கடமையாக்கி அல்லாஹ் வச்சிருக்கிறான்னா என்ன விஷயம்னு பார்த்தா அதுதான் ஜக்காத்து. ஜக்காத்தை பொறுத்தவரையிலும் பணக்காரர்கள் மட்டும் பணக்காரர்களாகவே இருக்கக்கூடாது, ஏழைகளும் வந்து பணக்காரர்களா ஆகணுங்கிற உயரிய நோக்கத்தோட நம்ம மார்க்கமே நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிற ஜக்காத்தை வந்து 9வது அத்தியாயத்துல அல்லாஹ் 103வது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். என்ன, ரசூலுல்லாஹை பார்த்து அல்லாஹ் சொல்றான், அவர்களுடைய செல்வத்திலிருந்து ஜக்காத்தை நீங்கள் எடுப்பீராக. ஜக்காத்தை எடுத்துட்டு என்ன பண்ண சொல்றான், அதன் மூலம் அவர்களை தூய்மைப்படுத்துவீராக. அப்ப ஜக்காத்தை நம்ம ஏன் கொடுக்கறோம்? நம்ம ஒரு 100 பவுன் நகை வச்சிருக்கிறோம்டா, ஜக்காத்தை கொடுத்தது போக மீதி உள்ளதையெல்லாம் தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காக, நம்ம சம்பாதித்ததை ஹலாலாக்கி கொள்வதற்காக நம்ம ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஜக்காத்து கொடுப்பது நம்ம மீது கடமை. ஆனால் ஜக்காத்து வாங்குவவருடைய நிலைமை பாருங்க, நாளைக்கு இப்படியே அவர்கள் வந்து நாளைக்கு வாழ்க்கையில முன்னேறுவார்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காக தான் இஸ்லாம் வந்து ஜக்காத்தினை கடமையாக்கி வைத்திருக்கிறது. ஒரு ஆப்ஷனாவே வைக்கல. சம்பாதிக்கிறீங்களாப்பா ஜக்காத்து கொடுங்க, முடிஞ்சது. அதை வந்து ஒரு கடமையாக்கி வைத்திருப்பதற்கு காரணம் என்ன? மக்கள் எல்லாரும் சமநிலையில வரணும். இந்த ஏழை பணக்காரன் இப்படிங்கக்கூடிய ஒரு வித்தியாசம் இல்லாமல் மக்கள் எல்லாமே சமநிலையில வரணும்னா என்ன, எல்லா இடத்துலயுமே பொருளாதாரம் வந்து தெளிவான முறையில வந்து பிரிஞ்சு போகணும் அப்படிங்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் நம்மளுடைய மக்கள் இன்னைக்கு என்ன பண்றாங்க, செல்வத்தை வந்து பதுக்கி வைத்துக் கொள்வது. ஒரு 100 கோடி இருக்குன்னா அப்படியே பேங்க்ல போட்டு வச்சுக்கிறது, எவனுக்குமே கொடுக்கறது இல்ல. செல்வத்தை மட்டும்தான் முதல்ல பதுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பதுக்கிறதானே, பெட்ரோலை பதுக்கிறது, அரிசியை பதுக்கிறது, கோதுமையை பதுக்கிறது, எல்லாத்தையும் பதுக்கிற லெவலுக்கு வந்துருச்சு. அல்லாஹ் திருக்குர்ஆனை தெளிவாக சொல்கிறான். என்ன சொல்கிறான்? 59வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுடைய செல்வம் உங்களில் செல்வந்தர்களிடையே செல்வம் சுற்றி கொண்டிருக்க கூடாது என்பதற்காக தான் இப்படி பங்கு போட்டு கொடுக்க சொல்றேன். அதாவது ஏழைகள், நம்மளுடைய உறவினர்கள், முடியாதவர்கள், யாசிப்பவர்கள் இப்படின்னு ஒவ்வொருத்தவர்களுக்கா பங்கிட்டு அல்லாஹ் செல்வத்தை, நம்மளுடைய செல்வத்தை கொடுக்க சொல்வது காரணம் என்ன? செல்வந்தர்களிடையே சுத்தி கொண்டிருக்க கூடாது. இன்று நம்ம சமுதாயத்தில் எடுத்து பார்ப்போமே, ஒரு சென்னை லெவல்ல பாருங்களேன், பணக்காரர் இருப்பான், பணக்காரங்களோட டீல் பேசுறது. இப்படியே பணக்காரங்க எல்லாம் பணக்காரங்களா இருப்பாங்க, ஏழைகள் எல்லாமே ஏழைகளாவே இருப்பார்கள். அப்ப இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்து விடக்கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் பணத்தை நம்ம வந்து தானம். ஏன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து ஒண்ணு சொல்றவங்களப்ப ரொம்ப கவனமா சொல்ல வேண்டியது இருக்கு. தானம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்லுவோம். நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்க, பாக்கெட்ல 1 லட்ச ரூபாய் வச்சுட்டு அக்கௌண்ட்ல பேங்க் பேலன்ஸ் 1 லட்சம் இருக்கும், அவரு கூப்பிட்டு தானம் பண்றங்கிற பேர்ல கொடுக்கறது. அவனுக்கு தானம் தேவையா? சோத்துக்கு வழி இல்லாதவங்களுக்கு தானம் பண்ணணும். 1 லட்சம் பேலன்ஸ் வச்சிருக்கிறவங்களுக்கு தானம் தேவை. இப்படி செய்யக்கூடாது என்பதற்காக தான் அல்லாஹ் தெளிவாக சொல்லி காட்டுகிறான்.
செல்வந்தர்களுக்கு இடையே செல்வம் சுற்றி கொண்டு இருக்க கூடாதுங்கிறதுக்காக ஏழைகள், அனாதைகள், அதுக்கப்புறம் யாசிப்பவர்கள், இது போன்ற மக்களிடத்துல நம்மளுடைய கஷ்டப்படுற உறவினர்களிடத்துல வந்து பிரிச்சு கொடுக்கணுங்கிற ஒரு சிஸ்டத்தை ஏற்படுத்தணுங்கிறத 59வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல வந்து அல்லாஹ் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். இப்ப செல்வத்தை வந்து இப்படி ஜக்காத்தாக நம்ம கொடுக்க வேண்டும், மக்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி செல்வத்தை செலவு செய்வதன் மூலமாக, மார்க்கத்திற்காக செலவு செய்வதன் மூலமாக நமக்கு என்ன நன்மை வருங்கிறத பார்த்தா அல்லாஹ் தெளிவான ஒரு எடுத்துக்காட்டை சொல்றான். திருக்குர்ஆன்ல நீங்க பல இடத்தை எடுத்து பார்த்துங்களேன், எடுத்துக்காட்டுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து தெளிவான ஒரு உங்களுக்கு ஒரு அத்தாட்சியாக வந்து நிற்கும், விளக்கம் வந்து அப்படி மனசுல பதிகிற மாதிரி. 2வது அத்தியாயத்துல 261வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். என்ன சொல்றான்? தமது செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவதற்கு ஒரு உதாரணம் ஒரு தானியம். அல்லாஹ் வந்து ஒரு தானியத்தை வந்து மக்களுக்கு உதாரணமாக, தானியங்கிறது உள்ளுண்டுதான் இருக்கும், ஆனா அந்த தானியத்தை வந்து அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்பவர்களுக்கு வந்து எடுத்துக்காட்டா அல்லாஹ் காட்டுறான். எதுக்காக அந்த தானியத்தை காட்டுறான்னா, அது 7 கதிர்களை வந்து முளைக்க செய்கிறது. ஒவ்வொரு கதிரிலும் 100 தானியம் வருகிறது. தான் நாடியோருக்கு அல்லாஹ் இன்னும் பன்மடங்காக கொடுக்கிறான், அல்லாஹ் தாராளமாக அறிந்தவன் இப்படிங்கக்கூடிய வசனம் தான் இந்த 2ல 261. அப்ப சகோதரர்கள் நம்ம சிந்தித்து பார்க்கணும். நம்ம ஊர்ல விவசாயம் பண்ணுவாங்க, நம்ம பார்த்துருக்கிறோம். இங்க வந்து செட்டில் ஆயிட்டோம்னாலும் அங்கெல்லாம் பார்த்துருப்போம். என்ன, ஒரு அரிசி போட்டு தான் வைப்பாங்க. அந்த ஒரு அரிசியில இருந்து கதிர் அப்படியே வந்து நிற்கும், அதுல இருந்து ஒரு 100 அரிசி வரும். அப்படி இப்படிதான் வந்து விவசாயங்கிற ஒரு விஷயம் வந்து அரிசிகள்லாம் நடந்து கொண்டு இருக்குங்கிறப்ப அல்லாஹ் அந்த எடுத்துக்காட்டை தான் சொல்றான். நீ அல்லாஹ்வின் பாதையில 1 ரூபா செலவு செய்யுங்கப்பா, அது வந்து பன்மடங்காக பெருகும். மேபி அதுவே நாளைக்கு 100 ரூபாயா மாறி நம்ம இடத்துல திரும்பி வரும். உடனே நம்ம நினைக்க கூடாது இன்சூரன்ஸ்ல போய் பணத்தை போட்டுருவோம், 1 ரூபா போட்டா 100 ரூபா வருது, சிட் ஃபண்ட். அப்படி இல்லை, அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்யறதுன்னா என்ன? ஏழைகளுக்காக செலவு செய்வது, ஜக்காத்து கொடுப்பது, சதக்கா கொடுப்பது, தர்மம் செய்வது, இது போன்ற விஷயம் தான் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதை தவிர நம்மளுடைய வருங்காலத்திற்காக நம்மளே சேவை பண்ணி வச்சுக்கிறது வந்து அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதில்லை. குடும்பத்தினருக்காகவும் உறவினர்களுக்காகவும் நம்ம பெத்த பிள்ளைகளுக்காகவும் இப்படி வந்து சேவை அவர்களுக்காக செலவு செய்வதுதான் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதாகும். இன்னும் ஒரு சில பேர் பார்ப்போம், கஞ்சத்தனம்னா கஞ்சத்தனம், அவ்வளவு ஒரு கஞ்சத்தனம் இருப்பாங்க. பெத்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல சட்டை பேண்ட் எடுத்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுக்க மாட்டாங்க. இப்படி இருப்பவர்களுடைய சொத்தை வைத்து அவர்கள் நாளைக்கு என்ன செய்ய போறாங்கன்னு நம்ம அவர்களிடத்துல கேட்டா அவர்களுக்கே தெரியாது. ஒரே பதில் தான் வரும், வருங்காலத்துக்காக சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஃபியூச்சருக்காக சேவிங். ஃபியூச்சர் இன்னைக்கு விளம்பரம்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, ஃபியூச்சர் சேவிங்ஸ் அப்படின்ட்டு. நாளைக்கு சாவமா நாலு மணி நாள் சாவமா நம்மளுக்கே தெரியல. என்னைக்கு சாவுங்கிறது நமக்கு தெரியுமா? அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. அல்லாஹ் நானே இப்ப ஒரு பூகம்பம் முடிஞ்சு போச்சு எல்லாரும், அப்புறம் நாளைக்கு சேவ் பண்ணி வச்சா நடக்குது, பேங்க்காரன் தான் தூக்கிட்டு போக போறோம். ஆகவே சகோதரர்களே, நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதை வந்து நம்ம தெளிவான ஒரு நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். நம்ம கிட்ட பணம் வருதா, இப்ப நம்ம இடத்துல ஒரு 100 திரகம் வருகிறதா, 100 திரகத்துல 10% அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதற்காக நம்ம ஒதுக்கிடுறோம் இப்படி நம்ம தெளிவா விளங்கிக்கணும். ஏன்ட்டு கேட்டோம்னா தான் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்ய ஆரம்பிக்க ஆரம்பிக்க தான் அல்லாஹ் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறான் பாருங்க. ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதியை வந்து காப்பாற்றக்கூடியவன். நம்ம என்னைக்கு அல்லாஹ்வினுடைய பாதையில வந்து செலவு செய்ய ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்குதான் நம்மளுடைய செல்வம் பெருகும். கிணறு சொல்லுவாங்க, கிணத்துல இருந்து தண்ணி எடுக்க எடுக்க தான் கிணறு வந்து தண்ணி வந்து ஊறிக்கிட்டு இருக்கும். கிணத்துல அப்படியே தண்ணி வைங்களா அந்த லெவல் மாறவே மாறாது, அதே லெவலே தான் அப்படியே இருக்கும். ஆகவே சகோதரர்களை, நம்ம என்ன பண்ணணும்? செல்வம் நமக்கு கிடைத்து விட்டால் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்ய வேண்டும். இன்னும் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்வதோட இன்னொரு நன்மை இருக்கிறது. என்ன நன்மைன்னு பார்த்தோம்னா சதகத்துல் ஜாரியா. எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க.
பள்ளிவாசல் கட்டணும்னு காசு கேட்பாங்க, ஒரு கிணறு வெட்டுவது, ஒரு மக்களுக்கு இந்த மாதிரி மறுமை வரைக்கும் நன்மை, அதாவது உலகம் அழியும் நாள் வரைக்கும் நன்மை கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயங்களை வந்து செய்து வைத்திருந்தோம் என்றால் நம்ம மரணித்த பிறகும் நம்மளை வந்து அந்த நன்மை தொடருங்கிறத நம்ம எல்லாருமே தெரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் இன்று நம்மளுடைய சமுதாயத்திலேயே வந்து இப்ப நம்ம தலைமை மர்க்கஸுக்கிட்டு பணம் வேணும்னு கேட்கறாங்க. எத்தனை சகோதரர்கள் தானாக ஓந்து வந்து கொடுக்குறாங்க. இன்று ஒரு 1000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய சகோதரர்கள் கூட ஒரு 100 ரூபாய் கொடுக்கணும்னு அவர்களிடத்துல தோணுது. ஆனால் ஒரு 3000 4000 சம்பாதிக்கக்கூடிய சகோதரர்களுடைய மனநிலையை பார்த்தோம்னா பணத்தை சம்பாதிச்சு சேவ் பண்ணி வைக்கணும், கடன் கிடைக்கணும். காரணங்கள் என்ன வேணும் என்றால் என்று சொல்லலாம். ஆனா இந்த மறுமை வரைக்கும் உங்களுக்கு நன்மை வருதுங்கிறது இந்த உலகம் என்னைக்கு அழியுமோ அந்த நாள் வரைக்கும் அதன் மூலமாக நன்மை வருங்கிற விஷயம் நம்ம வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிறது இல்ல. அந்த மாதிரி சகோதரர்களிடத்துல நம்ம போய் எடுத்து சொன்னோம், இப்ப இதெல்லாம் வந்து சதகத்துல் ஜாரியால வரும். நம்மளே மௌத்தா போயிட்டாலும் நம்மளை கபர்ல அடக்கிட்டாங்கனாலும் அல்லாஹ் வந்து அதோட நன்மையை வந்து நம்ம அக்கௌண்ட்ல கரெக்டா எழுதிக்கிட்டு இருப்பான். நம்ம இருக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம போயிட்டோம்னாலும் அல்லாஹ் அதன் மூலமா நமக்கு நன்மையை கொடுப்பான். இப்படி செல்வத்தின் மூலமா நம்ம நன்மையை சம்பாரிச்சு மறுமையில சொர்க்கத்திற்கு போலாம் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை வந்து அவர்களுக்கு தெளிவான முறையில நம்ம எடுத்து சொல்ல வேண்டும். சகோதரர்களே, நம்ம இப்ப பார்த்ததுல இருந்து நம்ம என்ன தெளிவா விளங்கிக்கணும்னா, செல்வம் என்பது நாம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். அது சம்பாதிப்பது ஹலாலான முறையில சம்பாதிக்க வேண்டும். ஹலாலான முறையில நாம் சம்பாதித்தோம் என்றாலும் அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்ய வேண்டும். நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சு நம்ம செலவு செய்தோம் என்றால் அல்லாஹ் அதன் மூலமா நமக்கு பரக்கத்தும் தரமாட்டான், அதன் மூலமாக நமக்கு நன்மையும் கிடைக்காது. நம்மளுடைய செல்வம் இந்த உலகத்திலும் பெருகாது, அந்த செல்வம் இருந்து நமக்கு மறுமையில எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நம்ம எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம் தான், செல்வத்தின் மூலமா அல்லாஹ் சோதிப்பான், வறுமையின் மூலமாக சோதிப்பான் இப்படின்னா அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அதனால செல்வம் நம்ம இடத்துல வந்து விட்டாலும் வந்து நம்ம மனசு சஞ்சலப்படக்கூடாது. வறுமை நம்ம இடத்துல வந்துட்டோம், என்ன அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், பணம் கேட்டு பணம் கேட்டு பணம் கேட்டு அல்லாஹ் தரமாட்டேங்கிறான் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணம் நம்ம இடத்துல வந்துடக்கூடாது. நம்ம துவா செய்வது நம்மளுடைய கையில இருக்கு. நீங்கள் அல்லாஹ்விடத்துல தான் பொறுப்பு. யாரெல்லாம் நீ இல்லாட்டி வேற ஆள் கிடையாது, என் கடனை நீ தான் அடைக்கணும், நீ தான் எனக்கு வந்து சம்பளத்தை கொடுக்க போற. ஓனரா நம்ம கிட்ட சம்பளத்தை கொடுக்குறாரு, நம்மளுடைய பரக்கத்தை வந்து நம்ம ஓனர் கொடுக்குவாரா? இல்ல, அல்லாஹ் தான் நம்மளுடைய பரக்கத்தை கொடுக்குறான். 7 கதிர்களை 100ஆக மாத்துகிறது யாரு? அல்லாஹ் தான் மாத்துகிறான். அப்ப அல்லாஹ்விடத்துல நீ தான் இதற்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரச்சனையை அவனிடத்துல இறக்கி வைத்து விட்டோம் இப்படிங்கிறதுக்குள்ள நம்ம கடன்லாம் காலி போயிடும். அப்ப இதெல்லாம் நம்ம மனசுல வைத்துக் கொண்டு அல்லாஹ்வின் பாதையில நம்ம செலவு செய்ய வேண்டும். அல்லாஹ்வின் பாதையில செலவு செய்யும் பொழுது ஒரு சில மக்கள் இன்னைக்கு நடக்குது முகஸ்துதிக்காக செலவு செய்யறது. மறுமை நாள்ல நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம் தான் இதுவும். மறுமை நாள்ல அல்லாஹ் 3 பேரை கூப்பிட்டு விசாரிப்பான். ஒருத்தர் வந்து மார்க்கத்தை தெளிவாக படித்த ஆலிமு, இன்னொருத்தர் வந்து அல்லாஹ்வின் பாதையில வந்து உயிரை விட்ட ஒரு ஷஹீது, இன்னொருத்தர் வந்து அல்லாஹ்வின் பாதையில வந்து பணத்தை வந்து வாரி வாரி கொடுத்த வள்ளல். ஊர்ல அவரை வள்ளல்னு பேரை கூப்பிடாம யாருமே இருந்திருக்க மாட்டாங்க, அப்படி ஒரு வள்ளல். அப்ப இவர்களுடைய நிலைமை மறுமையில எப்படி இருந்துச்சு? இந்த 3 பேரை கூப்பிட்டு விசாரிக்கும் பொழுது நம்ம இந்த வள்ளலை மட்டும் எடுத்துக்கணும், நம்ம சப்ஜெக்ட்டுக்கு அவர் தான் வராரு. இந்த வள்ளலை பார்த்து அல்லாஹ் கேட்பானாமா, என்ன பண்ணீங்க, நான் கொடுத்தனே செல்வம்லாம் கொடுத்தனே என்ன பண்ணீங்க அப்படிங்கிறப்ப அவர் சொல்லுவாராமா, அவர் எல்லாருக்காக வந்து நான் வந்து தான தர்மம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுவானாமா, நீ வந்து எனக்காக வந்து அவர்களுக்கு கொடுக்கவில்லை, அவர் செய்த தான தர்மம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடி அவர் செய்யவில்லை, அவரை எல்லாருமே வந்து வல்லன்னு புகழணும் அப்படிங்கிறதுக்காக தான் செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மலக்குமார்களை கூப்பிட்டு வந்து இவரை வந்து முகம் குப்புற நரகத்துல வந்து தள்ளுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப சகோதரர்களே, அல்லாஹ் நமக்கு இன்ஷா அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருவான். நம்ம எல்லாரும் இப்படியே இருந்துட போறது இல்லை. மறுமையில நம்ம மரணிக்கிறதுக்குள்ள நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து அல்லாஹ் செல்வத்தை கொடுப்பான். அந்த செல்வம் நம் கிடைக்கும் பொழுது நம்ம என்ன மனசுல தெளிவா விளங்கி வச்சுக்கணும், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடிதான் நம்மளுடைய செல்வத்தை மார்க்கத்தின் வழியில வந்து செலவு செய்யணும். நம்மளை வந்து வல்லன்னு போடணும், பேருக்கு முன்னாடி வல்லன்னு போடணும், பேப்பர்ல போடணும், போட்டோ பிடிச்சி போடணும் சைட்ல, இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம மனசுல இருக்கக்கூடாது. அப்படி செலவு செஞ்சா என்ன ரிசல்ட்? எவ்வளவு செலவு செய்தாலும் மறுமையில வந்து அல்லாஹ் நம்மளை நரகத்துல முகம் குப்புற தள்ளி விடுவான் அப்படிங்கக்கூடிய விஷயத்தை தெளிவாக விளங்கி கொண்டோம் என்றால் செல்வத்தை வைத்து சொர்க்கம் செல்வது மிக எளிதான ஒரு விஷயங்கிறத விளங்கிட்டு செல்வத்தை வெறுக்காமல், செல்வம் சம்பாதிக்கணும் நம்ம மனசுல ஆசை இருந்தாலும் வெளிப்படையாக செல்வத்தை வெறுக்காமல் செல்வத்தை நேசிக்க ஆரம்பித்து செல்வத்தை என்னைக்கு நம்ம கையில அல்லாஹ் கொடுக்குறானோ அன்னையில இருந்து எவ்வளவு கிடைச்சாலும் அதை செலவு. அதாவது அல்லாஹ் அதே மாதிரி இந்த விஷயத்தையும் நான் சொல்ல மறந்துட்டு வழங்கிக்கிங்க, கிடைச்சது எல்லாத்தையும் அல்லாஹ் செலவு செய்ய சொல்ல, நம்மளுக்கு போக மீதியை தான் செலவு செய்ய சொல்றோம். அதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு எவ்வளவு கிடைச்சாலும் எனக்கு இது பத்துல நம்ம சொல்லக்கூடாது. அல்லாஹ்க்கு தெரியும், மறைவான விஷயத்தை அல்லாஹ் பார்ப்பான். அதனால நம்ம வார்த்தை விளையாட்டுகள்லாம் நம்மளுக்குள்ள வச்சுட்டு அல்லாஹ்வுக்கும் நம்மளுக்கும் தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப அல்லாஹ் கொடுக்கக்கூடிய செல்வத்தை நம்மளுடைய தேவைகளுக்கு கரெக்டாக வைத்துக் கொண்டு மீதியை நம்ம செலவு செய்தோம் என்றால் அல்லாஹ்வினுடைய பாதையில இன்ஷா அல்லாஹ் மர்க்கஸ் வந்து தலைமை கட்டுறதுக்கு காசு கேட்கறாங்க, அதற்கு கொடுத்து உதவுனீங்கன்னா சதகத்துல் ஜாரியா ஆகும். ஏன்னா இதெல்லாம் வந்து டெய்லியும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க, மர்க்கஸ் கட்டணும் மர்க்கஸ் கட்டணும், ஏதோ ஒரு நாள் தான் வாய்ப்பு வருகிறது. அப்ப அந்த வாய்ப்பினை நம்ம பயன்படுத்திக் கொள்ள நம்ம அப்படியே நம்ம வந்து ஓடி வரணும். எப்படி அந்த சஹாபா இருந்தாரு, அந்த வசனம் வந்துச்சு. இன்னைக்கு நம்ம இடத்துல மர்க்கஸ் கட்ட காசு வேணும்னு சொன்னாங்க, சொன்ன நாள்ல இருந்து அது கட்டணும் கட்டணும்னு நம்ம மனசுல யாராவது வச்சிருக்கிறோமா? ஆனா அந்த சஹாபி பாருங்களேன், அந்த வசனம் இறங்குகிறது. வசனம் இறங்கணும்னு அவருக்கு கிளிக் ஆகுது. ஆகா நம்மளுக்கு அந்த தோட்டம் தான் பிடிக்குமே, பிடிச்சதை மறைச்சு கொண்டு அவர் நினைச்சாரா? அல்லாஹ்வினுடைய ரசூல் இடத்துல வந்து கேட்டுட்டு கொடுக்கணும்னு அவருக்கு என்ன வருது? இப்ப நம்ம பாக்கெட்ல 100 ரூபாய் இருந்தாலும் சில அந்த 10 ரூபா கொடுத்தோம்னா அதன் மூலமாக மறுமை நாள் வரும் வரை அல்லாஹ் நமக்கு நன்மை கொடுப்பான். நம்ம கிட்ட 1000 ரூபா இருந்தா 100 ரூபாயை கொடுக்கலாம், 500 ரூபா கூட கொடுக்கலாம். ஏன்னா அல்லாஹ் தான் பரக்கத்தை கொடுக்கக்கூடியவன். நமக்கு இந்த மாசம் 500 ரூபா தேவை இருக்கும், ஆனா அடுத்த மாசம் அதே நம்ம உதவி செய்தோம் என்றால் அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்து 100 ரூபா தேவையா மாத்தி விடுவான். ஆகவே சகோதரர்களே, செல்வத்தை நல்ல வழியில செலவு செய்து இன்ஷால்லா நம்ம எல்லாம் செல்வந்தர்களாக ஆகி நல்ல வழியில செலவு செய்யணும். மறுமையில நம்ம எல்லாம் சொர்க்கத்தின் நல்லடியார்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சகோதரர் ஆற்றிய உரையில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கேட்டு தெரியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு சில முக்கிய அறிவிப்பு. இன்றைய சூழ்நிலையில வந்து அதிகமாக பிரச்சனையாகப்படுறது இன்றைக்கு நம்ம இந்த துபாயில் யூஏல நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்தால் நம்ம சகோதரர் நிறைய பேர் விசிட்டில் வர்றாங்க, வேலையை தேடுறாங்க. இந்த மாதிரி தேடுற சமயங்களில் வந்து நிறைய பேர் ஏமாற்றப்படுறாங்க. இது பல விதங்களை ஏமாத்துறாங்க. இந்த ஏமாத்துறவங்க இன்னைக்கு புது புது டெக்னிக்கலாக கையாண்டு ஏமாத்துறாங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு டிரைவர் வேலைக்கு வந்து அவரை பல பிரச்சனைகளை மாட்டி விட்டு ஜெயிலில் கொண்டு போய்